கும்பராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹி நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். கும்பராசிக்காரங்க பாத்தீங்கன்னா, அதாவது இவங்களுடைய ராசிலேயே ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு, ரெண்டுல சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு, வாக்குஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பா வார்த்தைகள் பாத்தீங்கன்னா இந்த பாம்பு கொட்டுற மாதிரியும் இருக்கும். வார்த்தைகளை வந்து மத்தவங்க வந்து சகிச்சுக்க முடியாத அளவுக்கு வார்த்தைகள் வரும். அந்த அளவுக்கு தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகிக்க போறீங்க. சோ அதனால கொஞ்சம் யாரா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஏன்னா நீங்க வார்த்தைகளை விட்டா அள்ள முடியாது. சோ அதனால கண்டிப்பா சனி பகவான் ரெண்டுல உட்காந்துக்கும் போது உங்களுக்கு அந்த ஒரு கோபத்தை கொடுத்து ஏதாவது ஒரு வாய் வழியில பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுருவாரு. அதனால வார்த்தைகளை உபயோகிக்கும் போது மட்டும் கும்பராசிக்காரர்கள் பார்த்து உபயோகிக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உங்களுடைய அஞ்சாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் உட்கார்ந்துருக்காரு. சோ குழந்தை இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் கைகூடி வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி ஆறுல பாத்தீங்கன்னா சந்திரன், சுக்கிரன், புதன் இந்த மூணு கிரகங்கள் உட்கார்ந்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு இவ்வளவு நாட்களாவே வந்து எதிரிகள் இருந்தாங்கன்னா இந்த மாதம் அவங்க தெரிச்சு ஓட போறாங்க, பயந்து ஓட போறாங்க. பக்கத்து வீட்டுல யாராவது சண்டை பிரச்சனையே கொடுத்துட்டு இருந்தாங்க, எப்பதான் காலி பண்ணுவாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். சோ இந்த மாதம் அதுக்குரிய ஒரு மாதமா அமையுமா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. சோ கண்டிப்பா சொல்றேன், இந்த மாதம் அதற்குரிய ஒரு மாதமாக அமைய போகுது. உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தவங்க எல்லாருமே உங்களை விட்டு விலகி போக போறாங்க. அது வேலையில இருந்தாலும் சரி, உங்க வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆப்போசிட் வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே எந்த எதிரிகள், ஏன் சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே உங்களை விட்டு விலக போறாங்க. நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு அமையுது. அது மட்டும் இல்லாம பிள்ளைங்க வந்து படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு நிறைய கும்பராசிக்காரர்கள் எல்லாம் புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. உங்க பிள்ளைகள் மூலமாக அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைய போகுது. உங்க பிள்ளைகள் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மார்க் எடுத்துட்டேன் அப்படின்லாம் சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. அதாவது பிள்ளைகள் வழியில சந்தோஷம் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு அமையுது. அது மட்டும் இல்லாம வேலையிலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. அதே மாதிரி திருமணம் ஆகாத இருக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே திருமணம் கைக்கூடி வரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைய போகுது. பிரிஞ்ச கணவன் மனைவி எல்லாமே ஒண்ணு சேர போறீங்க. யாரா இருந்தாலுமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு திரும்ப உங்ககிட்ட வர போறாங்க. சோ அதனால எல்லா விதத்திலயும் சக்சஸ் தான். அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கணும் ஆசைப்பட்டவங்க எல்லாருக்குமே வண்டி வாகனம் கிடைக்க போகுது. மன யோகம் கிடைக்க போகுது. கண்டிப்பா வீடு கட்டணும் இல்ல பாதியிலே நிக்குது அப்படின்னா கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுதுன்னு சொல்லுவேன். கும்பராசிக்கான பரிகாரங்கள். கும்பராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா காற்று ராசிக்காரர்கள். இவங்க எப்பவுமே வேண்டுதல் வைக்கும் போது ஏதாவது ஒரு தெய்வத்துடைய காயத்ரி மந்திரம் இல்ல தெய்வத்துடைய பேரை ஒரு ஐம்பத்தொரு தடவை இல்ல நூத்தி ஒரு தடவை சொல்லி உங்க வேண்டுதல் வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் சக்சஸ் ஆகும். நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதாவது வந்து ஒரு சிவன் கோயிலுக்கு போங்க. பழைய சிவன் கோயில், அதாவது பழைய காலத்து சிவன் கோயிலா இருந்தா நல்லது. அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்க வந்து உங்க வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. கண்டிப்பா சிவபெருமானுடைய அந்த காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு உங்க வேண்டுதல் வைங்க. கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் சக்சஸ் ஆகும்.